எப்பா எவ்வளவு பூனாக்கா எம்மா, இந்த கலர்லாம் பாக்குறதுக்கே மனசுக்கு ஆறுதலா இருக்கு, அழகா இருக்குக்கா. என்னக்கா அப்படி உரம் போடுவீங்க? உங்க தோட்டத்து பூ மட்டும் இவ்வளவு தண்டில இட்லி மாதிரி பெருசா இருக்கு. ஊர்லயே அதான் பேச்சு, தாமரக்கா வீட்டுல என்னவோ போடுவாங்க, அதான் இவ்வளவு பெருசா பூக்கு, சொல்லி தர மாட்டுக்கா, என்னவோ டெக்னிக் யூஸ் பண்ணுதா, அப்படி இப்படிலாம் பேசிடுவாங்களே. என்னக்கா அப்படி போடுய? என்கிட்ட சொல்ல, நான் யார்ட்டையும் சொல்லவா போறேன்? இல்ல எனக்கு என்ன தோட்டம் தரவு இருக்கா?
என்ன நெட்டவள்ளி, ஊர்ல எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீயும் அப்படி பேசிட்டு இருக்க? அப்படிலாம் இல்லம்மா, நல்ல மனசோடி நல்லபடியா பூக்கணும் காய்க்கணும் அப்படின்னு நினைச்சு இருந்தாலே போதும், நல்லா பூக்கும். அதுக்கு தேவையான தண்ணியும் உரத்தையும் கொடுத்துட்டா போதும். நம்ம தோட்டத்துல உரம்லாம் பூ தோட்டத்துக்கு போறது இல்ல, தண்ணி தான். இந்த நேரம் தண்ணி பாசிக்கிட்டே இருப்பேன். வேற என்னத்த, சூரிய ஒளி, மழை தண்ணி, இதுதான். வேற என்ன வித்தியாசமா நான் போட போறேன்?
ஏக்கா பொய் சொல்லாதாக்கா, மத்த தோட்டத்தையும் நான் பாத்துருக்கேன். பூலாம் இவ்வளவு பூண்டு இவ்வளவு பூண்டு தான் இருக்கும். பாரான், ஒரு பூவே தாமரை பூக்கு சைஸுக்கு இருக்க. சொல்லா நானே அதே சொல்லவா போறேன்? கம்பெனி சிகரெட்லாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
இதுல பொய் சொல்லதுக்கு என்ன இருக்கு சொல்லு? நம்ம தோட்டத்துல நல்ல உரமா கொடுத்து பூ பெருசா பூத்துன்னா நாலு வட்ட சொன்னா அவங்களுக்கும் நல்லது தானே, பெருசா பூக்கட்டும்னு தானே நினைப்போம். அப்படின்னா இல்ல, ஒருவேளை மண்ணு வாக்கா இருக்கும், அங்க ஒரு வகை மண்ணா இருக்கும், இங்க ஒரு வகை மண்ணா இருக்கலாம், மத்தபடி தெரியல. சரி வா போவோம், பூ பறிக்க வரணும்னு சொன்னாங்க, வந்திருக்காங்களோ என்னமோ தெரியல.
சாமி படத்துக்கு ஒரு அஞ்சாறு பூவை பறப்போம். இந்த நாளைக்கு பங்குனி உத்திரம் சித்திரை ஒண்ணுலாம் வருது. பூ விலையெல்லாம் பயங்கரமா ஏற போகுது. இதுல ஒரு பத்து பூ பத்து பூ பறிச்சு வச்சாச்சுன்னா நாளைக்கு வச்சுக்கிடலாம், திங்கக்கிழமையும் வச்சுக்கிடலாம்.
என்ன நெட்டவள்ளி, உனக்கு பூ எவ்வளவு? ஐம்பது ரூபாய்க்கு போதுமா? கடையில ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் தருவானா பாரு. ஒரு கிலோ பூ எவ்வளவு தெரியுமா? எழுநூறு ரூபா. இந்த பூவை விளைவிக்க நாங்க என்ன கஷ்டப்படுவோம்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்க என்னன்னா இருபது ரூபாய்க்கு கொடு பத்து ரூபாய்க்கு கொடுன்னு கேட்பீங்க போல இருக்கே. அதானே பார்த்தேன், என்னடா சத்தம் இல்லையேன்னு. என்ன பூ வேணா கேட்டுட்டு பறிக்கணுமா? இப்படி நீ பாட்டு கையை புசுக்கு புசுன்னு வைக்க கூடாது. என்ன பூ வேணா எக்கா ரெண்டு பூ பறிச்சுடவா என்னன்னு கேட்டுட்டு பறிங்க, அதுதான் நல்ல பழக்கம். வந்ததுக்கு என்ன சும்மா போக கூடாதுன்னா?
இக்கா ஏன்க்கா இப்படி கோபப்படுத? சும்மா ஒண்ணும் பறிக்கல, பூ அழகா இருக்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா என்னன்னு பிச்சு பார்த்தேன் வரல. நல்லா ஸ்ட்ராங்கா தான்க்கா உரம் போடுத.
ஆமா, பூ வைக்கலாங்களான்னு பாத்துட்டு திரும்பினோடனே பூ ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பாக்க போறிய? நல்லாதான் போய் சொல்லுவ. வேணா அஞ்சாறு பூ பறிச்சுக்க, சும்மா இந்த கேட்காம இருக்கிறதெல்லாம் நமக்கு பிடிக்காது. நல்ல வேளை இவ்வளவு பரவாயில்ல, சொன்ன சட்டு கேட்டுக்கிடுவா. அந்த அவள மாதிரியா தூங்கி இருக்காளா? எம்மா தோட்டத்துல மொட்டை அடிச்சிருவா. நல்ல வேளை அவ வரல. அவ கண்ணுல மட்டும் இந்த பூலாம் பட்டு இன்னைக்கே அவ்வளவு மொட்டை அடிச்சிருவா.
ச்சே, தூங்கி சந்திராவையும் கூட்டி இருந்திருக்கலாம். அவன்னா அழகா பூவெல்லாம் பறிச்சு தருவா. நான் மட்டும் எவ்வளவு தான் பறிக்க.
பூ பரவாயில்ல, நல்ல பருவம் மொட்டா இருக்கு. நூறு பூவே நூறு ரூபாய்க்கு கொடுத்தா கூட ஆளுங்க வாங்குவோம். நல்ல பெரிய பூவா இருக்கு. என்னதான் செய்வாங்களோ தெரியல. அந்த கிரேஞ்சி பூவும் இப்படிதான் பெருசா இருக்கு. மல்லிகை பூவும் ஒவ்வொரு மொட்டும் என்ன பெரிய மொட்டா இருக்கு. நம்மளும் தோட்டம் வச்சிருக்கோம், இவ்வளவு பெருசா பூக்கதே இல்ல. என்னதான் போடுவாளோ? கேட்டா தண்ணியை தான் பாய்க்கேன் தண்ணியை தான் பாய்க்கேன்னு சொல்லுதா.
என்னன்னே பூவெல்லாம் பறிச்சிட்டீங்களா? அப்பதே வந்தீங்கன்னு சொன்னாங்க. இவ்வளவு தான் பூ பறிச்சீங்களா?
ஏம்மா அப்பதே வந்துட்டேன். வந்தா நான் ஒரு ஆள் இல்ல, கூட ரெண்டு பேரை கூட்டு வந்து அம்பிட்டு போய் பறிச்சு கொண்டுட்டு போயிருப்பேன். ஒரு ஆள் எவ்வளவு தான் பறிக்க முடியும்? இந்தா இவ்வளவு நேரம் வந்து இந்த ஒரு கூட தான் பறிச்சிருக்கேன். இன்னும் ரெண்டு கூட கூட பறிக்கலாம். நாளைக்கு விசேஷம், திங்கக்கிழமை விசேஷம் வருது இல்லம்மா, அதான் பூரா போய் புடுங்கிட்டு இருந்தேன். ஏன்னா எவ்வளவு ரூபான்னு சொல்லி தந்துட்டு போயிருந்தேன்.
பூரா பூவையும் புடுங்கின மாதிரி தான் இருக்கு. இன்னும் வந்துருவேன்னு சொல்லுவீங்க. இன்னும் ஒண்ணு ரெண்டு மொட்டு தானே கிடக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு.
ஏம்மா இவ்வளவு நாளா பூ பறிக்க முட்டு இது பூ இதுன்னு எனக்கு தெரியாம இருக்கேன். முட்டெல்லாம் பறிக்கலாமா, பூவை தான் பறிச்சிருக்கேன். என்ன பாரேன். ஏ அப்பா, எவ்வளவு பூ பறிச்சுட்டு போறாரு. எம்மா மல்லிகை பூவை பார்த்தாலே ஆசை இல்லாத ஆளுக்கும் ஆசை வந்துரும். இவ்வளவு பெரிய மொட்டா இருக்கு. ஏக்கா என்னதான் செய்வையோ தெரியலக்கா. நாங்களும் ஒரு தொட்டில வச்சு ரோஜாவை தனியா பாதுகாத்து தண்ணி ஊத்துனா கூட பூக்க மாட்டுக்கு. நீ இவ்வளோ பெரிய தோட்டத்தை மெயின்டைன் பண்ணி பூவும் கூடயா பறிச்சுட்டு போறாங்க. இப்பதான் நினைக்கேங்கா, என் நகை வித்து ரெண்டு மூணு தோட்டம் வாங்கி போட்டேன். இல்ல இந்த பாரு, டெய்லி ஒரு கூடை பறிச்சா கூட ஒரு மாசத்துலயே கோடீஸ்வரர் ஆயிடலாம் போல இருக்க.
அம்மா கண்ணு போட்டு தொலையாத. இதுக்கு தானே உங்களை எல்லாம் நாங்க கூட்டிட்டே வர மாட்டேன். கண்ணு போட்டு கண்ணு போட்டு அலையே கிடத்திடுவீங்க போல இருக்க. ஆமா, டெய்லி ஒரு கூட பூ வித்த உடனே கோடீஸ்வரியா ஆயிருங்க. ஆமா, பூ வித்து பூ வித்து கோடீஸ்வரி ஆனா எவ்வளவு இருக்கலாம் சொல்லு பாப்போம் நம்ம ஊர்ல. எப்பா கண்ணெல்லாம் பட்டாலே பூ கரிஞ்சிரும் போல இருக்கே.
ஏன்க்கா இப்படி பேசுக? நல்லது தானே சொல்லுங்க. டெய்லி ஒரு கூட பூ ரெண்டாயிரம் ரூபா வச்சு வித்தாலும் மாசம் என்ன ஆச்சு? அதுதான் சொல்லுங்க. நானும் ரெண்டு தோட்டத்தை இப்படி இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி போட்டா எனக்கும் மாசம் மாசம் ஒரு தொகை வந்திருக்கும்ல. பேங்க்ல போட்டா கூட நகை நட்டு எடுக்கலாம்ல. அதுக்குதான் சொல்லுங்க.
ஆமா, அந்த பூவை வச்சோன்னா பூத்து காய்ச்சி கனிஞ்சு உதிர்ந்துரும்ல. பூ தோட்டம்னா சும்மா ஒண்ணும் இல்ல. எவ்வளவு மெயின்டைன் பண்ணணும் தெரியுமா? எத்தனை வேற கொண்டு விடணும், அத என்னெல்லாம் இருக்கோ. ஒரு இதுல பூச்சி இருந்துட்டா போதும், எல்லா இதுலயும் அரிச்சிரும். அதுக்கு பராமரிக்கணும். அப்புறம் இயற்கை உரம் போடணும். இந்த மாதிரி ஆளுகளை கூட்டு வந்து பூவை பறிக்க விடணும். ரெண்டு நாள்ல பூ பறிக்கணும், பூவை அவ்வளவு உதிர்ந்துரும் தெரியுமா உனக்கு? அது பெரிய இதுல பேசுகா, பூ வித்து கோடீஸ்வரி ஆயிடுவானா.
ஏக்கா ஏன்க்கா இப்படி கோவப்படுக? பூ வித்து கோடீஸ்வரி ஆயிடலாம் தானே சொன்னேன். இல்ல தப்பாவா சொன்னேன்? சரி சரி, உன்கிட்ட பேசிட்டு இருந்தா நீ என் மாமியா விளக்கமாறு எடுத்து என்ன பிச்சு போடுவா. எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் பூவும் கிரேந்தி பூ நேரத்தால கொஞ்சம் பறிச்சுட்டேன், அதுக்கும் ஐம்பது ரூபாய் எடுத்துக்க. ஐம்பது ரூபாய் மல்லிகைப்பூவும் கொஞ்சம் கூடு, நான் போட்டு நேரம் ஆகுது.
என்னமோ இருக்கு, என்னன்னு தெரியல. எங்கேயோ இடிக்கு, எப்படி யோசிச்சு பார்த்தாலும் எங்கேயோ இடிக்க. அந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுக்காரர் நார்மலா பேச ஆரம்பிச்சாரு. கோவத்திலேயே இருந்த மனுஷன் கொஞ்சம் சகஜ நிலைமைக்கு வந்தாரு. அப்புறம் அந்த பையன் அன்னைக்கு பேர் கேட்டதுக்கு ராஜேஷ்ன்னு சொன்னா. நேத்து என்னன்னா அந்த ஆளு அஸ்வினை சந்தோஷம்னு கூப்பிடுவாரு. அது இல்லாம மாஸ்க கலத்துங்க தம்பி, டீ குடிக்கீங்களான்னு கேட்டதுக்கு கம்பல்சரி எல்லாரும் போகணும்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணா. இன்னைக்கு கேட்டதுக்கு ரெண்டு நாளா சளி, அதான் மாஸ்க் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுதான். என்னவா இருக்கும் ஒன்னும் புரிய மாட்டேங்க.
என்ன மீனா, என்ன தனியா வந்து புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு? என்ன என்கிட்ட சொன்னா நானும் அதுக்கு ஒரு பதில சொல்லுவேன்ல.
இல்லங்க, என்னவோ மனசுக்குள்ள ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம மகன் நமக்கிட்டே இருக்க மாதிரியும் நம்மகிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. உங்களுக்கு எப்படி தோணுதா?
நம்ம மகனா? ஆமா, கூடயே தானே இருக்கான் ஒரு வாரமா. அதான் உனக்கு இப்படி தோணுது. பெத்தவ இல்ல, என்னன்னாலும் துடிக்க தானே செய்யும். இதான் ரத்த பாசம்னு சொல்லுது.
என்னதுங்க உங்களோட பதில் கேட்டா என்னமோ நீங்களே வாய்க்குள்ள பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க.
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம மகன் கூடிய சீக்கிரம் வந்துருவான்னு என்னவோ இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஒரு திருப்தியா நம்பிக்கையா இருக்கு. கவலைப்படாத, நீயும் கூடிய சீக்கிரம் நம்ம தே- தேடி வந்துருவான் நம்ம பையன்.
இல்லங்க, எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமாவே இருக்கு இந்த டிரைவர் பையன் மேல. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நம்ம கார்ல இருந்து வரும்போது காப்பி குடிக்கலாம் கேட்டதுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டான். மாஸ்க்கு ரெண்டு நாளா தான் போட்டிருக்கானா. ஓனர் நம்மள்ட்ட என்ன சொன்னா, கம்பல்சரி எல்லாரும் போடணும்னு கேட்டதுக்கு ரெண்டு நாளா சளி அதான் போட்டிருக்கேன்னு. சரி அதை விடுதுங்க. நம்மகிட்ட என்ன பேர் சொன்னா, ராஜேஷ்னு. நேத்து அந்த அஸ்வின் தம்பி சந்தோஷ்னு கூப்பிட்டாரு. அது இல்லாம ஒரு மாசம் தான் வேலைக்கே சேர்ந்திருக்கானா. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. எதுக்கு இன்னொரு பையன் நம்மகிட்ட போய் சொல்லணும்? என்ன விவரம் ஒண்ணும் தெரியல. அதான் எனக்கு குழம்பிக்கிட்டே இருக்கு. ஒருவேளை நம்மகிட்ட எதுவும் ஆட்டை போட கூட இருக்கானா? நம்மளை நம்பி ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை நம்ம கூட்டிட்டு வந்திருக்கோம். பிள்ளைகளை நம்பி நம்மளும் போறோம். அதாங்க மனசுக்குள்ள என்னமோ ஒண்ணு உறுத்திக்கிட்டு இருக்கு. அதான் என்னதான் தெரிய மாட்டேங்குது.
என்ன மீனா, நீ எல்லாத்தையுமே தப்பா எடுப்ப. நீ உனக்கு குணமே இதுதான். அந்த பையன் பாவம், நம்மள எப்படி பாத்துக்கிட்டான், நம்ம பையன் எப்படி பாத்துக்கிட்டானோ அந்த மாதிரி ஒரு பையன் நம்மள தூக்க விட்டுருப்பானா? அஹ் இங்க என்னென்ன ஃபேமஸ், என்னென்ன சாப்பிட நல்லா இருக்கு, எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனா. அப்படி இருக்கே நீ இப்பெல்லாம் சந்தேகப்படுறது ரொம்ப ரொம்ப தப்பு மீனா. நான் கொஞ்சம் தூங்குறேன். முதல் சந்தோஷத்துக்கு போன போட்டு உங்க அம்மாக்கு அம்மா லேசா சந்தேகம் வந்திருக்கு, பாத்துட்டு இது சந்தோஷ் அப்படின்னு சொல்லணும். உங்க அம்மா மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சா கண்டுபிடிக்காம விட மாட்டா.
ஆமா, இவர் என்ன சொன்னாரு? நம்ம பையனை மாதிரி பாத்துக்கிடுவானா? ஏன் ஒருவேளை அந்த டிரைவர் நம்ம சந்தோஷம் இருக்கா கூடாது? உம் சே சே, நம்ம பையன் எங்க, டிரைவர் எங்க? அப்படி இருந்தாலும் நம்ம பையன் டிரைவர் வேலைக்கு சேரணும். ஒரே குழப்பமா இருக்கேன். ஆனா கண்டுபிடிக்காம விடக்கூடாது. இதுல என்னவோ இருக்கு. உம் இருக்கட்டு, நாளை கண்டுபிடிக்கேன் யாரு எவருன்னு. அவனா மட்டும் இருக்கட்டு, அதுக்கப்புறம் இருக்கு இந்த மீனா யாருன்னு அப்ப தெரியும். என்ன சந்தோஷ், ஆபீஸ் விட்டு இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க? அதுவும் இல்லாம வா வெளியே போய் கொஞ்ச நேரம் எங்கேயா இருந்துட்டு வரலாம்னு நீங்களே நான் கூப்பிட்டாலே வர மாட்டேங்க. பனியா இருக்கு, உனக்கு சளி பிடிச்சிடும், காய்ச்சல் வரும் அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு நீங்களே வா வெளியே போயிட்டு வரலான்னு கூப்பிட்டுருக்கீங்க. முகமும் டல்லா இருக்கு. என்ன ஆபீஸ்ல யாரும் எதுவும் சத்தம் போட்டாங்களா? எதுவும் ஒர்க் எதுவும் தப்பா எதுவும் பண்ணிட்டீங்களா? சந்தோஷ், உங்களை தான். என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? ஏன்டையும் சொல்லுங்க.
இல்ல சத்யா, சும்மா அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன். அஹ் என்ன யாரும் திட்ட போறாங்க? என்ன யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ம்ஹும். சும்மா இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருந்த, நீயும் வீட்டுக்குள்ளேயே இருக்கியே, அதான் வெளியே கூட்டிட்டு வந்தேன்.
ஆ நம்பிட்டேன் சார், நம்பிட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப தெரியும். நீங்க முகத்தை சும்மா பார்த்தாலே எதுக்கு ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு கண்டுபிடிச்சிருவேன் நான். அப்படி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு நீங்களே என்னைய கூட்டு வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா இதுல ஏதோ உங்களுக்கு மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கு, சொல்ல தயங்கிங்க. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, போங்க.
என்ன சத்யா, ஓண்ட நான் சொல்ல மாட்டேனா? என்னோட பாதி நீ நினைச்சிட்டு இருக்கேன். ஓண்ட சொல்றதுல என்ன இருக்கு? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லைல்ல?
ஒண்ணும் இல்லம்மா தாயி, சும்மாதான். பத்தியா கேம்ப் ஃபயர் நமக்குன்னே செட் பண்ணிருக்காங்க. ஒரு ஹோட்டல்ல இதுக்குன்னு எவ்வளவு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க தெரியுமா?
இதுக்கெல்லாமா சார்ஜ் பண்ணுவாங்க?
இதுக்குன்னா இதுக்கு தனியா சார்ஜ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ரூம் வாடகையில இருந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும். அதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும் எல்லாம் சேர்த்துதான் சார்ஜ் பண்ணிருக்காங்கன்னு. அப்புறம் சத்யா, உன்ட்ட ஒண்ணு நான் கேட்கேன், அதுக்கு மனசுல உள்ளதை ஓப்பனா ஹானஸ்டா பதில் சொல்லணும்.
அதானே பார்த்தேன், ஏதோ மனசுல வச்சிருக்கீங்களே, இன்னும் வெளியே வரலையேன்னு பார்த்தேன். பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஆவலா. என்ன விஷயம்?
சத்யா, இது என் மனசுல வச்சுக்கலாம் இல்ல, திடீர்னு இப்ப தோணுனது கேட்கேன், சரியா? தப்பா எடுத்துக்காத. திடீர்னு உன்னோட அம்மா அப்பா இல்ல என்னோட அம்மா அப்பா யாராவது நம்மளை பார்த்துட்டு வீட்டுக்கு வா அப்படி இப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா என்ன செய்வ? நம்ம ஊருக்கு போயிடலாம்னு உனக்கு மைண்ட்ல தோணுமா, இல்ல இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு தோணுமா?
என்ன சந்தோஷ், என்ன சொல்றீங்க நீங்க? இனி நம்ம வீட்டுக்கா? ஐயோ, யாரு கண்ணிலையும் எப்பவுமே பற்றக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட இப்ப வேண்டதே. யாரும் நம்ம பார்க்க ஆனா வாய்ப்பு இல்லைங்க. நம்ம ஊர்ல இருந்து மேக்சிமம் யாருங்க வர போறது இல்ல. அப்படியே வந்தாலும் நம்ம பார்த்தாலும் தலையில ஒரு துண்டை போட்டு அப்பா விட்டுடா சாமின்னு ஓடிட வேண்டியதுதான். எப்பா இன்னும் அவங்க முகத்துல முழிக்கிறதுக்கா? எம்மா நான் தீந்த என்னை சட்னியே ஆக்கிடுவாங்க.
இல்ல சத்யா, நம்ம கண்ணுல பட வாய்ப்பு இல்ல, நூத்துக்கு நூறு பெர்சன்டேஜ் இல்லைன்னு வையேன். திடீர்னு சப்போஸ் ஒரு பெர்சன்டேஜ் நம்மள பாத்துட்டாங்கன்னா நீ என்ன ரியாக்ட் பண்ணுவ? சரி பாத்துட்டாங்கன்னு வையேன், வீட்டுக்கு நீ வந்தே ஆகணும், உன்னைய அவரையும் சேர்த்து வைக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா என்ன உன்னோட ரியாக்ஷனா இருக்கும்?
ஐயோ, இந்த கேள்வி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதுல அவங்கள பார்க்கதா? ஐயோ, பார்த்த உடனே நான் மயக்கம் போட்டு விட்டாலும் விழுந்துருவேன். எப்பா கடவுளே, அவங்களெல்லாம் பார்த்துடவே கூடாதுன்னு நான் இன்ன வரைக்கும் வேண்டிட்டு இருக்கேன். நம்ம கடைசி வரை இப்படியே சந்தோஷ் சத்யாவாவே இருந்துட்டு இங்கேயே நம்ம வாழ்க்கையை தொடங்கவும் செஞ்சிருக்கோம். இங்கேயே முடிச்சுட்டு போயிடணுங்க. நம்ம ஊருக்கெல்லாம் வேணாம். இன்னும் அவங்களெல்லாம் பார்த்து அவங்கள்ட்ட பேச்சு கேட்குற அளவுக்கு எனக்கு மனசுல திடம் இல்லை. எப்படிங்க முத அவங்க முகத்துல நம்ம முழிக்க முடியும்? நம்ம பண்ணது என்ன லே லேசுப்பட்டு தப்புன்னு நினைக்கிங்க? பெரிய தப்பு, பெரிய பெரிய தப்புங்க இது. நீங்களாவது ஆம்பளை பிள்ளை உங்களை வீட்டுல அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு வைங்களேன். எங்க வீட்டுல என்னை எப்படி வளர்த்தாங்க? கஷ்டப்பட்டாலும் எனக்கும் நீக்கும் கஷ்டம்னா என்னன்னு தெரியாம தான் வளர்த்தாங்க. எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுப்பாங்க. நீங்க பணக்காரங்களா இருந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. கஷ்டப்பட்டு அப்பா அப்பா அம்மா அப்பா வாங்கி தர்றது பெரிய விஷயம். எல்லாம் காலேஜ்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எங்கேயாவது போனா கூட எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணாங்க. நம்ம இப்படி வந்துட்டோமே எனக்கு அடிக்கடி மனசுல ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ் இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் அவங்க முகத்துல முழிச்சா என்ன எப்படிங்க முகத்துல முழிக்க முடியும்?
என்ன சத்யா, நம்ம ஏதோ பெரிய ஏதோ பண்ணக்கூடாத தப்பு பண்ண மாதிரி பேசுற. ஊர்ல உலகத்துல நடக்காததா என்ன?
ஊர்ல உலகத்துல நடந்தா அதெல்லாம் ஏத்துக்கிடுவாங்க, பேசிக்கிடுவாங்க, சிரிச்சுக்கிடுவாங்க. அதுவே அவங்கவுங்க வீட்டுல நடந்தாதான் அவங்கவுங்களுக்கு தெரியும். வேண்டாங்க, இந்த பேச்சே பேசாதீங்க, பயமா இருக்கு. நம்ம என்ன நினைக்கமோ, என்ன வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணுவோமோ அதான் நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நான் படிச்சிருக்கேன், யூடியூப்ல கூட பார்த்திருக்கேன். அதனால இந்த வார்த்தையே வேணாம். இனி இதை பத்தி பேசவே செய்யாதீங்க. நம்ம அங்க போகவும் வேணாம், அவங்க யாரையும் பார்க்கவும் வேணாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் செத்து போயிட்டோம்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. செத்தவங்க செத்தவங்களாவே இருப்போம். நம்ம பாட்டுங்க நம்ம வாழ்க்கையை பார்ப்போங்க. இன்னும் அதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. சந்தோஷ், இனி இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. எந்த காரணம் ஆனாலும் என்னை கைவிட்டுற மாட்டீங்களா சந்தோஷ்?
என்ன சத்யா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? அ- அப்படிலாம் பேசாத. தெரியாம உன்கிட்ட கேட்டுட்டேன். நான் காலையில ஒரு கனவு இப்படி வந்தது. அஹ், எங்க வீட்டுல எல்லாரும் வர்ற மாதிரி உங்க வீட்டுல எல்லாரும் வர்ற மாதிரி இருந்துச்சு. அதான் சும்மா உன்கிட்ட கேட்டு பாப்போமேன்னு கேட்டேன். சரி, உனக்கு பிடிக்கல, இன்னும் இதை பத்தி நான் பேசவே மாட்டேன். போதுமா?